இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை சமருத்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய draw number 37. Last week result பார்த்தீங்கன்னா 527 820. 10/1/2026 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 649 494. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள் சரிங்களா, என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் 6000 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் எல்லாமே சண்டே ஃப்ரீயாக லீவில் தான் இருப்பீங்க சரிங்களா. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ஃபேவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க சரிங்களா. எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணி இன்னும் என்கரேஜ் பண்ணி, ஆல்ரெடி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உடம்பு முடியாத கண்டிஷனில் கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா. ஸோ உங்களுக்கு வந்து அந்த இதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கணும், லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அந்த லைக் எங்களை என்ன பண்ணணும்னா மோட்டிவேட் பண்ணும். ஸோ இதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆல்ரெடி ஹார்ட் ஒர்க் பண்ணுறோங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப் சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோங்க. டெய்லியுமே 2D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக ஃபேஸ்புக் குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இந்த வீடியோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. Machine number guessing group MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை 2:50க்கு நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுவோம். அப்படியே இந்த நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டால் தான் அதுலேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். அப்படி 5 ஜோடி நம்பர் நீங்கள் எடுத்துட்டிங்கனாவே மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணால் டெய்லியுமே திருடி தட்டி தூக்கலாங்க. இப்போ 494க்கு எந்த மாதிரி நம்ம ஒரு guessing கொடுத்துருந்துன்னு பார்க்கலாம். இல்லை நம்ம வீடியோ போடலிங்க சரிங்களா, வீடியோ போட முடியல, அதனால் போடலிங்க.
5 நாளுமேங்க, சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, 5 6 நாளுமே தொடர்ந்து நம்ம வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, சரிங்களா? 5 நாள் அந்த 6 நாளுமே நம்ம கண்டினியூஸாக வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 494 கொடுத்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 510 கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 439, சரிங்களா? கண்டினியூஸ் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 817 பார்த்தலாம் இருங்க, பார்த்து எடுத்து எழுதிடுறேங்க நான், சரிங்களா? ஏன்னா கண்டினியூஸாக நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். 510, 345, சரிங்களா? 345 கொடுத்துருந்தோம், 817 கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ கண்டினியூஸாகவே 6 நாளுங்க, மீண்டும் சொல்கிறேங்க, இந்த 6 நாளுமே நம்ம கண்டினியூஸாக வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ரொம்ப ரொம்ப அது ஒரு முக்கியமான விஷயங்க, பார்த்துக்கோங்க. ஏபிசி கண்டினியூஸாக 5ஆம் தேதியிலிருந்து நம்ம கண்டினியூஸாக ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7வது நாள் போடுறோங்க, சரிங்களா? 2 ஆட்ரிக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ அடுத்த நாள் நம்ம 7வது நாள் இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே நம்ம போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் ஏ போர்டில் 5 2 6 7, பி போர்டில் 7 8 1, சி போர்டில் 1 2 0 5 6ங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 5 இது 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக போர்டில் இருக்கும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 5 7, சரிங்களா? இப்போ தான் சொன்னேன் 7ஆம் நம்பர் இருக்குன்னு. பாருங்கள், அந்த பேரில் இருக்குது 5 7 2 7 7 7 3 3 3 6 0 3, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? 6 6 7 6 1 1 1 6 1 7 8 9 4 6ங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ஒரு 30 30 தூக்கும், எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 2ங்க, சரிங்களா? 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் நம்ம அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிறோம். சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறோம், 6 3, சரிங்களா? 6 3 அப்படின்ற நம்பர் என்னன்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க 4-5 வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? அன்புள் ரெக்வஸ்ட் தான். என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், சரிங்களா?
அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பல ட்ரிப் சொல்லிட்டோம், மினிமம் டெய்லியும் 2D கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் 6 நாள் கண்டினியூஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ MC guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. MC கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, ப்ளஸ் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் போஸ்ட்டாக அதை போகிற ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் ஒரு 7 ஜோடி நம்பர் எடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 ஜோடி நம்பர் எடுங்க. எடுத்துட்டாவே உங்கள் கையில் வெற்றி இருக்குதுங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம MC கெஸிங்கோட மேட்ச் பண்ணாவே டெய்லியும் 3D winning வரும்னு சொல்கிறோம். ஸோ சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ABC number 3D ABC numbers பார்த்தரலாம். ABC numbers பார்த்தீங்கன்னா 591 336ங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் 338. சரிங்களா? 918 843. ஸோ அதுக்காக உள் நம்பரையும் விட்டுறாதீங்க, உள் நம்பரும் கொஞ்சம் பாருங்கள், 843. சரிங்களா? 487. ஸோ 01 646 462. இங்கே பாருங்கள், இந்த நம்பர் பாருங்கள், ரிட்டர்ன் வந்திருக்கு. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்து எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? 7 981, இங்கே 918 கொடுத்துருக்கோம். ஸோ 188. சரிங்களா? 188 இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 1 360ங்க. சரிங்களா? 1 360 0 14ங்க, 0 6 6 946. அதேமாதிரி 39 501ங்க. சரிங்களா? 0 1 1. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு ரெண்டு டாப் மோஸ்ட் ஃபார்முலா அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைசி இருக்கக்கூடிய ரெண்டு ஃபார்முலாஸில் இருக்கக்கூடிய எடுத்து கொடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா 388. சரிங்களா? இது வந்து ஒரு 88ன்றது நம்ம மேலே எல்லா இடத்துலையும் எழுதியிருப்போம். 8 9 கொடுத்துருப்போம், 8 8 பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? 816. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 841 541. இந்த 8 1 அங்கே வந்து 6 1 6 1 7 கொடுத்துருப்போம், 1 8 வருது. மைண்டில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்க சொல்கிறோம். 0 69 0 68ங்க, 262 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? 539. சரிங்களா? ஏன்னா இப்போ 4 4ன்னு அடிச்சிச்சிங்க. ஸோ அடுத்த நாளும் ஒரு டபுள்ஸ் அப்படின்ற கணக்கில் வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கும், ஏன்னா நம்ம மேலே 3 3 கொடுத்துட்டோம். சரிங்களா? 3 3 6 கொடுத்துட்டோம். ஸோ 262 ஆல்ரெடி அடித்த ரிசல்ட் தான். ஸோ மீண்டும் காமிக்குது. ஸோ கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பேர் தாங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. MC கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.